கங்கைகொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரருக்கு நடைபெற்ற திருக்கல்யாண வைபோகத்தில் ஏராளமான பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உலக பிரசித்தி பெற்ற கங்கைகொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவிலில் மாசி மக பிரம்மோற்சவ விழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையடுத்து தினம்தோறும் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை நடைபெற்று பல்வேறு அலங்காரங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். மாசிமக பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் பூலோக முறைப்படி சிவாச்சாரியார்கள் மந்திரம் முழங்க, மேலதாளங்கள் இசைக்க சுவாமி மற்றும் அம்பாளுக்கு திருக்கல்யாண நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது.
மகாதேவங்க அவன் வாழ்வான்னு கத்துவான். அதெல்லாம் பிரிஞ்சு போக சொல்லு. எல்லாரையும் எல்லாம் கத்தி நீ தான் கிளப்பி விடுவா. நல்ல பின்னாடி.
பின்னர் சுவாமிகளுக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.